Sindhu Bhairavi new promo. ஆறுமுகத்தை இது மாதிரி எல்லாம் டார்ச்சர் பண்ணது சஞ்சய் அப்படின்ட்டு பைரவிக்கு தெரிய வருது. ஆறுமுகம் நான் இந்த மாதிரி ஜெயிலில் இருந்தது காரணமே உன் ஃப்ரெண்டு அந்த சஞ்சய் இருக்கான்ல அவன் தான். ஆரம்பத்துலேருந்து அவனுக்கு என்னை பார்த்தாலே ஆகாது பைரவி, அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. ஆனால் இப்போ கூட வந்து உன் புருஷன் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறான், ஆனால் அவனை கேட்கணுன்ற ஒரு இது கூட உனக்கு இல்லை இல்லை அப்படின்னுவாங்க. உடனே ஆறுமுகம் ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போகிறதும் சஞ்சய் வந்தோடனே சஞ்சய் ஆறுமுகத்தை ஜெயிலில் உட்கார வச்சது நீ தானா சொல்லுன்றாங்க. இல்லை பைரவி சொல்ல போறியா இல்லையான்றாங்க. நான் ஏதோ பண்ண போது நிப்பாட்டு சஞ்சய், இப்படி என்கிட்டே போய் சொல்ல உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லைன்றாங்க. அப்படி ஆறுமுகம் என்ன தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவனை இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு சஞ்சய், நீ ஆறுமுகத்தை இப்படி ட்ரீட் பண்ணது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைன்றாங்க. இங்க பாரு, நீ எல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்கு, அருவருப்பா இருக்கு. அப்படி ஒரு ஃப்ரெண்டை இந்த அளவுக்கு வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறேன், இதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பைரவி நான் சொல்றது கேளு, போது நிப்பாட்டு, இனி என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு என் பக்கம் வந்து அதை பேசுறதுக்குன்றாங்க. ஒவ்வொரு முறையும் அவன் இவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கா, பாவம் ஆறுமுகம் எல்லாம் மனசுல வச்சுட்டு இருந்திருக்கான் சொல்லாம, அவனை இப்படி காயப்படுத்தியிருக்க, நீ ஒரு போலீஸ் தானே இப்படியெல்லாம் நடந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வந்து ரொம்ப கோவப்பட்டு சஞ்சயை வார்ன் பண்ணிட்டு அங்கிருந்து போறாங்க. சஞ்சய் நம்மளுடைய பிளான் எல்லாமே இப்படி சொதப்பிடிச்சிச்சு, பைரவி நம்மளை எப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்காங்க சஞ்சய். அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.